Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரம் மதிப்புள்ள ஒரு சூப்பரான ப்ளவுஸ் வந்து எப்படி பிகினர் ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க, ஒவ்வொரு நுணுக்கங்களையும் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். நீங்களும் சூப்பராக இதே டிசைன் பண்ண முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் எடுத்துகிட்ருக்கோம். Four month duration course triple nine மட்டுமே. இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே WhatsApp பண்ணி கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளார் வந்து நான் வந்து ட்ரா பண்ணி அவுட்டர் லைனில் சில்க் த்ரெட் போட்டு எடுத்திருக்கேன். சென்டரில் வந்து ஒரு பைப்பிங் த்ரெட் சும்மா ஃபேப்ரிக் க்ளூ மட்டுமே போட்டு ஃபிக்ஸ் பண்ணி, ஒவ்வொரு பெட்டலோட மேல் பார்ட்டை விட கீழ் பார்ட்டு பாருங்கள் ரொம்ப குறுகலாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணணும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வந்து சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேக் செயின் போட்டு நம்ம வந்து லாங் ஸ்டிச் போடுறேன். அதாவது செயின் ஸ்டிச்சுக்கு உள்ளே லாங் ஸ்டிச் போட்டு அவுட்டர் லைனில் குட்டி லாக் போடுறேன். இப்போ வந்து கீழே வந்து நமக்கு ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, அதனால பைப்பிங் த்ரெட்டை ஒட்டி ஒரு லாங் ஸ்டிச் போட்டு ஒரு லாக் ஸ்டிச் போடுறேன். த்ரெட்டை வந்து கீழே வரைக்கும் நான் எடுக்கலை, ஓகேவா? இதை நல்லா கவனிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் போட்டுட்டேன்னா கீழே வந்து நமக்கு ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, மேலே வந்து ஃபுல்லாக நமக்கு ஃபில் ஆகலை. அப்படிங்கிறப்போ நம்ம மேல் போர்ஷனை கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் இப்போ நான் பைப்பிங் த்ரெட்டை ஒட்டி ஒட்டி நான் ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். இப்படி போடும்போது உங்களுக்கு கீழேயும் ஸ்பேஸ் இருக்கும், மேலேயும் ஸ்பேஸ் வந்து ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்டிச் வந்து பைப்பிங் த்ரெட்டை ஒட்டி போடுறீங்க அப்படின்னா மூணாவது ஸ்டிச் வந்து கரெக்டாக நம்ம போட வேண்டிய இடத்துல போடுங்க. அதாவது அந்த பெட்டலோட கீழ் சென்டரில் போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லாக் ஸ்டிச் போட்டு போட்டு போடுங்க. இப்போ வந்து பைப்பிங் த்ரெட்டை ஒட்டி வந்து போடுறதுக்கு நமக்கு வந்து ஸ்பேஸ் இல்லை, ஆனால் மேலே வந்து பைப்பிங் த்ரெட்டுக்கு வெளியே வந்து ஸ்பேஸ் இருக்குது. அதனால நான் பைப்பிங் த்ரெட்டுக்கு வெளியே வந்து ஸ்டிச்சஸ் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி ஒவ்வொரு பெட்டலையும் ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணணும். நம்ம போடுற லோடு வந்து ஸ்ட்ரைட் லோடு அப்படிங்கிறப்போ கரெக்டாக எல்லா பெட்டலுமே ஸ்ட்ரைட் லோடில் வாத வார மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பெட்டலும் இது மாதிரி ஈவனாக வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்னொரு டுட்டோரியலில் இந்த ஃப்ளார் மட்டும் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். த்ரெட் வந்து சில்க் த்ரெட் வந்து டபுள் லேயராக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம போடுறது எம்போஸ்ட் ஃப்ளார், ஓகேவா? நார்மல் ஃப்ளாட் லோடில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே வந்து எம்போஸ்ட்டுக்கு பைப்பிங் த்ரெட் வந்து கொடுக்க வேண்டாம். ஃப்ளாட் லோடு யூஸ் பண்ணி ஃப்ளார் எப்படி போடுறது அப்படிங்கிற லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த ஃப்ளாரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்போஸ்ட்டுக்கு நான் பைப்பிங் த்ரெட் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த பைப்பிங் த்ரெட்டுக்கு பதிலாக நம்ம நக்ஷி கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நக்ஷி கொடுக்கும்போது எம்போஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பைப்பிங் த்ரெட்டோட சைஸை பொறுத்து நமக்கு எம்போஸ்ட் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். இதே இது நீங்கள் zardosi கொடுக்குறீங்க அப்படின்னா எம்போஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட நீடுக்கு தகுந்த தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
நான் எப்படி ஃபில் பண்ணுறேன் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. அவுட்டர் லைன் கண்டிப்பாக செயின் ஸ்டிச் போட்டுட்டு போடுங்க. உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில்க் த்ரெட் வந்து கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளார் வந்து ஈஸியாக போட்டுடலாம். கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடிக்கடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் சில்க் த்ரெட் வந்து கட் ஆகாமல் ஈஸியாக இருக்கும். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அந்த ஃப்ளார் வந்து கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. ஓரளவு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், சென்டரில் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய பெரிய ஹோலாக தெரியும். நான் நல்லா ஜூமில் எடுக்கிறதுனால அப்படி இருக்குது. சின்ன சின்ன ஹோல்ஸ் தான். நம்ம வந்து அதை அவுட்டர் லைனில் ஜரியோ சில்க் த்ரெட் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கும்போது கவர் ஆகிரும். சென்டர்லேயும் நம்ம ஏதாவது பீட் ஒர்க் இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது அந்த ஹோல்ஸ் எல்லாமே தெரியாமல் போயிடும். அதனால நீங்கள் எப்படி ஹோல்ஸ் ஜாஸ்தியாக வருதே அப்படின்னு ஒரி பண்ண வேண்டாம், அதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சென்டரில் வந்து ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஜர்கான் வந்து, அதாவது சக்கரியை நம்ம மேலே சக்கரி மேலே பேஸ்ட் பண்ணுவோம்ல ஜர்கான், அதை மட்டும் நான் கொடுத்து இந்த ஃப்ளாரை வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஃப்ளார் ரொம்ப சூப்பராக ஃபினிஷ் ஆகிருக்கு. இப்போ நம்ம அவுட்டர் லைனில் வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுடலாம். செயின் ஸ்டிச்சுக்கு பதிலாக நம்ம சுகர் பீட் கூட கொடுத்துக்கலாம். சுகர் பீட் கொடுத்துக்கலாம், மோத்தி பீட் கொடுத்துக்கலாம், எதுனாலும் உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து நான் வந்து செயின் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். அந்த ஹோல்ஸ் எல்லாமே நம்ம செயின் ஸ்டிச் போடும்போது தெரியாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது உண்மையிலேயே இந்த ஃப்ளார் பார்க்குறதுக்கு. அடுத்து ஃப்ளார் பக்கத்துலேயே ஒரு குட்டி லீஃப் போட்டிருக்கேன். அதுலேயும் எம்போஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி சர்தோசி வந்து பேஸில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒன் ஹாஃப் ஃபுல்லாக த்ரெட் வச்சு லோட் பண்ண போகிறோம், லீஃப் லோட் போட போகிறோம். இன்னொரு சைடுக்கு சர்தோசி லோட் போட போகிறோம். ஓகேவா, கொஞ்சம் நல்லா கவனிங்க. எப்பவும் போடுற மாதிரி தான் லாங் ஸ்டிச், ஷார்ட் ஸ்டிச் இதை பேஸ் பண்ணி தான் நான் போட போகிறேன். முதல்ல வந்து அவுட்டர் லைன் முதலே ஜரி போட்டுட்டேன். நீ நீங்களும் இது மாதிரி ஜரி லீஃபில் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த லீஃப் ஷேப் வந்து கொண்டு வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி தான் இந்த ஒன் ஹாஃப் ஃபுல்லாக போடுறேன். அந்த லீஃபை வந்து கரெக்டாக சென்டர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து போடுறதுக்கு இன்னும் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நிறைய லீஃப் ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தாச்சு, அதனால் நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே கொண்டு போகிறேன். எப்பவும் போல் எண்ணாட் போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்து இன்னொரு ஹாஃப்க்கு வந்து நம்ம சர்தோசி லோடு வந்து போட போகிறோம். அதுக்கு தேவையான சர்தோசி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சாதி எடுத்திருக்கேன். இப்போ வந்து சென்டர்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீடில் வந்து பீட்ஸ்குள்ளே நீடில் எடுத்தீங்க அப்படின்னா போடுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு சர்தோசியாக போடுவோம். ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் தான். நீடிலில் லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் போட்டுட்டு சர்தோசி லோட் பண்ணி ஒரு ஸ்டிச், பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச், அதுக்கப்புறமா ப்ளெயினாக ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் போடுறோம். அதுக்கப்புறமா சர்தோசி லோட் பண்ணி ரெண்டு ஸ்டிச்சஸ் போடுறோம். இதே ப்ரொசீஜர் தான் ஃபுல்லாக ஃபாலோ ஆகும். இப்போ வந்து நம்ம லீஃப் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு, எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது சென்டரில் வந்து நமக்கு ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் வந்து ஒரு லாங் சர்தோசி வச்சு ரெண்டு ஸ்டிச், அதாவது லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் போட்டு எண்ணாட் பண்ணியாச்சு. இப்போவும் லீவ் அந்த ஃப்ளாரோட பக்கத்தில் ஒரு ஃபோர் எம்எம் மோத்தி பீடு யூஸ் பண்ணி ஒரு குட்டி ஃப்ளார் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். முதல்ல சென்டரில் ஒரு பீடை வச்சு லாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சுற்றி ஒவ்வொரு பீடாக வச்சு நம்ம வந்து ஒரு சிக்ஸ் பீட்ஸ் போட்டோம் அப்படின்னா ஒரு குட்டி ஃப்ளார் ஷேப் வந்து நமக்கு கிடைச்சிரும். இதுக்கு அவுட்டர் லைனில் வந்து நம்ம இன்னொரு ஒரு லூப் ஸ்டிச் வந்து ஃபார்ம் பண்ண போகிறோம். முதல்ல இந்த ஃப்ளார் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிச் இந்த ஃப்ளார் அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னொரு ஃப்ளார் வந்து இதில் பக்கத்தில் போட்டுடலாம். இதுவும் நம்ம ஆல்ரெடி படித்தது தான். முதல்ல வந்து ஒரு மோத்தி பீட் போட்டு பீடை கவர் பண்ணி என்னாட் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரே ஒரு சர்தோசி மட்டும் கொஞ்சம் லென்த்தியாக எடுத்து பீடை சுற்றி வச்சு லாக் பண்ணிட்டேன். ஓகேவா, என்னாட் போட்டுட்டேன். இப்போ ஒரே ஒரு சம்கி, ரெண்டே ரெண்டு சுகர் பீட். இந்த ஆர்டர் வைஸில் நம்ம சுற்றி வந்து ஒரு குட்டி ஃப்ளார் வந்து பீடு யூஸ் பண்ணி நம்ம கொண்டு வர போகிறோம். இதுவும் சேம் ப்ரொசீஜர், நம்ம சர்தோசி ஸ்டிச்சஸ்லாம் போட்டோம்ல அதுவே தான். ரெண்டு சுகர் பீட், ஒரு சர்தோசி கொடுத்து ஒரு சின்ன லாக் போட்டுட்டு பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச், அகெயின் ஒரு பிளெயினாக ஒரு லாங் ஸ்டிச், ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இந்த மாதிரி இந்த ஃப்ளாரை வந்து ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து ஒரு குட்டி flower Mottif போட்டோம்ல, அதில் வந்து நார்மல் நீடில் எடுத்துக்கோங்க. சீயிங் த்ரெட் வந்து நீடியில் கோர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சில் வந்து சர்தோசி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கீழேருந்து நீடில் எடுத்து ஒரே ஒரு சர்தோசி நீடில் இன்சர்ட் பண்ணி கீழே பஞ்ச் பண்ணி எடுக்கிறோம். நமக்கு வந்து ஒரு சின்ன லூப் மாதிரி கிடைக்கும். ஓகேவா, ஒரே ஒரு லேயர் வந்து இந்த பீடை சுற்றி நான் இதே மாதிரி கொடுக்க போகிறேன். ஓகேவா, இந்த லூப் ஸ்டிச் நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளார் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இன்னும் தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு மூணு லூப் stitches கூட நம்ம வெளியே போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரே ஒரு லூப் ஸ்டிச் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். இதுக்கு வந்து மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா சர்தோசி வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த லூப் ஃபார்மேட்டில் வந்து கிடைக்கும். ஓகேவா, ஒருவேளை நீங்கள் கட் ஸ்ட்ரெச் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்தோசி ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஃப்ளார் டைப் வந்து போடுங்க. இதுக்கு வந்து என்னாட் வந்து நம்ம ஃப்ரேம்க்கு அடியிலேருந்து போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரிங் not ஸ்டிச்சஸ்லேயே சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் கீழேருந்து நீடியில் எடுத்து ஒரு ரெண்டு தடவை சும்மா பிளெயினாக நீடியில் கீழே போட்டு, அதாவது ஃப்ரேம்க்கு அடியில் விட்டு விட்டு எடுத்தாலே ஓரளவு உங்களுக்கு வந்து எண்ணாட்டு விழுந்த மாதிரி, எண்ணாட்டு இல்லை ஆனால் stitches வந்து உங்களுக்கு பிரிய பிரியாது கண்டிப்பாக. அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு குட்டி குட்டி புட்டா ஒர்க் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா ஒரே ஒரு சீக்வன்ஸ் ஒரு சுகர் பீட் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா சுகர் பீடை லைட்டாக விளக்கிட்டு அந்த சீக்வன்ஸ் ஹோலுக்கு உள்ளே நீடியில் எடுத்து அந்த லூப் வந்து வெளியே வருதில்ல, அதை வந்து கரெக்டாக சுகர் பீட் மேலே வச்சு நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா லாக் ஆகிரும். இன்னொரு தடவை பாருங்கள், ஒரு சீக்வன்ஸ், ஒரே ஒரு சுகர் பீட் எடுத்திருக்கேன். இப்போ சுகர் பீடை விட்டுட்டு சீக்வன்ஸோட ஹோல்க்கு உள்ள த்ரெட்டை வெளியே எடுத்து சுகர் பீடை வந்து கவர் லாக் பண்ணிடணும். அப்போ உங்களுக்கு நல்லா என்னாட் கிடச்சிரும். இந்த மாதிரி அங்கங்கே பண்ணுறேன். இதே ப்ரொசீஜரில் நீங்கள் ஒரு ப்ளவுஸில் வந்து இதே புட்டாவை அப்படியே எடுத்து எடுத்து பண்ணுங்கள். ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க் தான். அந்த ஃப்ளார் மட்டும் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்கன்னா மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஒரு ஸ்டிச் எடுத்தாலும் ப்ராப்பராக ஒரு கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஃபினிஷிங் நல்லா கொடுக்க முடியும். கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க கண்டிப்பாக மேலே தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டுட்டோரியலில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.